மருதமலை சத்தியமாவோ ஆறுபடையும் சண்முகா, ஆறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு சொல்லையா சண்முகா. மருதமலை சத்தியமாவோ ஆறுபடையும் சண்முகா, ஆறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு சொல்லையா சண்முகா. ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனைமுகன் மேல சத்தியமா, ஆறுமுகன் மேல சத்தியமா, அந்த ஞானப்பழம் மேல சத்தியமா, ஒத்த மனசுல மொத்த நினப்புல குடியிருக்கிற சண்முகா, ஆறுபடையும் சண்முகா, நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. செவ்வடி வேலா சரவண பவா ஆறெழுத்துமே சரணோ, ஆறெழுத்துமே சரணோ, ஆறுமுகனே சரணோ. மருதமலை சத்தியமாவும் அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு சொல்லையா சண்முகா.